அந்த இரையச்சவாதிகளின் பண்பின் அடிப்படையில பாவம் செஞ்சிட்டாரு, யாருக்கும் தெரியல, உலகத்திற்குள்ள க செய்தி கசியல, ஆனால் இவராக வந்து முன்மொழிகிறார். முன்மொழிந்தால் இந்த உலகத்தில் என்னால் வாழ முடியாது, நான் என்னுடைய மரணம் சாதாரணமாக இருக்காது, கல்லால் அடித்து கொடூரமாக கொல்லப்படுவேன், எல்லாம் இவருக்கு தெரியும். தெரிந்தும் வந்து ஒப்புக்கொள்ளுகிறார். காரணம் என்ன? இந்த உலகத்துல நான் தண்டனையை பெற்று விடலாம், இந்த உலகத்துல நான் கொல்லப்படுவது, கல்லால் அடித்து நான் என்னுடைய மரணத்தை தழுவது, கொடூரமாக கொல்லப்படுவது, மறுமையிலே இந்த பாவத்தோடு நான் இறைவன் முன்னிலையிலே போய் நிற்கின்ற பொழுது அல்லாஹ் தண்டிக்கின்ற தண்டனை விட இந்த கல்லால் அடித்து இந்த உலகத்திலே நான் கொல்லப்படுவது சாதாரணமான விஷயம். அல்லாஹுடைய பிடியிலே நான் பிடிக்கப்பட்டு விட்டேன் என்றால், இந்த பாவச் சுமையோடு மன்னிக்கப்படாமல், இந்த உலகத்திலே தண்டிக்கப்படாமல் நான் அல்லாஹ் முன்னிலையிலே போய் நிறுத்தப்பட்டு விட்டேன் என்றால் என்னை காப்பாற்றக்கூடியவர் யாரும் இருக்க முடியாது. அந்த தண்டனையோடு, அந்த நரகத்தோடு என்னுடைய இந்த உலக தண்டனையை நான் ஒப்பிட்டால் இது சர்வ சாதாரணம் என்று அந்த மாஇஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹுடைய தூதர் அவர்களின் முன்னால் நின்று கல்லடி தண்டனை வேண்டுமானாலும் எனக்கு கொடுத்து விடுங்கள் என்று கேட்டாரே, இது இரையச்சம். நாம நம்முடைய இரையச்சத்தை இப்படி பேணுகிறோமா? மனித கண்களிலிருந்து மறைந்து விட்டாலும் நாம் செய்யக்கூடிய தவறுகள், பாவங்கள், ஹராமான விஷயங்கள், கண்களால் பார்க்கக்கூடிய ஹராமான ஆபாசமான பார்வைகள், நம்முடைய விரல்களால் பேசக்கூடிய அந்த ஆபாசமான வார்த்தைகள் அல்லது நாவால் பேசக்கூடிய வார்த்தைகள், ஆபாசமான விஷயங்களை கேட்கக்கூடியது, இப்படி எந்த ஒரு ஹராமான விஷயமாக இருந்தாலும், தனிமையிலே நிலவுகின்ற பாவங்களாக இருந்தாலும் அத்துணையுமே இறைவன் தடுத்தது. நான் செய்து விட்டேன் என்றால் அதற்கு இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டு விடுகிறேன், இனிமேல் இந்த காரியம் என்னிடத்திலே நிலவக்கூடாது, நிலவாது என்று இறையச்சத்தை கேடயமாக்கி கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருக்கணும். அதுதான் நம்மை நாளை மறுமையிலே காப்பாற்றும், நம்மை நாளை மறுமையிலே சுவனத்தில் சேர்க்கும், இறைவன் மன்னிப்பதற்கு ஒரு முகாந்திரத்தை ஏற்படுத்தி தரும். செய்த காரியத்திலேயே நீடித்து நிலைத்திருந்தோம் என்றால் அது அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய ஒரு குற்றத்தை நமக்கு சம்பாதித்து தரும். அப்ப நாம நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க எந்த அளவுக்கு இறைவனை அஞ்சுனாங்கன்னு பாருங்க. ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அபூ மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல குர்ஆன் ஓத சொல்றாங்க. ஒரு நாள் வராங்க, அபூ மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க, குர்ஆன் ஓத சொல்றாங்க. அவர் குர்ஆனை அவர் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, குர்ஆனே உங்களுக்கு தான் அருளப்படுது, குர்ஆனே அருளப்படுறதே உங்களுக்காகத்தானே, உங்களுக்கு அருளப்படும் பொழுது நான் எப்படி உங்களுக்கு ஓத முடியும் அப்படின்னு கேட்கிறார். அப்போ ரசூலா சொல்றாங்க, இல்ல, பிறர் ஓத கேட்கணும்னு நான் விரும்புறேன் அப்படிங்கிறார்.
ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே சரின்னு அவர் சூரத்து நிசா அத்தியாயத்தை அப்படியே ஓதிக்கிட்டு வரார். அதுல ஒரு வசனம் இடம்பெறுகிறது, மறுமை தொடர்பான வசனம். நபிகளார் ரசூலுல்லாஹ் விசாரிக்கப்படுகின்ற அந்த தருணத்தை பற்றி வசனம். மக்களெல்லாம் ஒவ்வொரு மக்களும் தன்னுடைய தூதரோடு அல்லாஹ் முன்னிலையிலே நிறுத்தப்படுகின்ற பொழுது விசாரணை எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்று மறுமை விசாரணையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நினைவூட்டக்கூடிய வகையில் அந்த வசனம் அமைந்திருக்கிறது. இந்த வசனம் வந்த உடனே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் போதும் போதும், அம்சிக் அம்சிக், நிப்பாட்டு நிப்பாட்டு என்று அவர்களுடைய கண்கள் எல்லாம் கண்ணீர் மழையால் நனைந்து போகிற அளவுக்கு அழுது இறைவனுக்கு அஞ்சி நடுங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏன் இந்த அச்சம் ஏன் ஏற்பட்டது? இந்த பயம் ஏன் ஏற்பட்டுச்சு? அல்லாஹுடைய தூதர் அவர்களுக்கு முன்பின் பாவங்கள் தான் மன்னிக்கப்பட்டுட்டார்களே, சுவனம் தான் நிச்சயம்னு சொல்லப்பட்டு விட்டார்களே, பிறகு எதற்காக இப்படி ஒரு பயம், இப்படி ஒரு அச்சம், நடுக்கம், கண்ணீர் அவர்களுடைய அந்த சூழல்ல ஏற்பட்டுச்சு? ஏன்னா அல்லாஹ் தான் அனைத்துக்கும் ஆற்றல் படைத்தவன், இறைவன் தான் அதிகாரம் படைத்தவன். நாளை மறுமையிலே என்னுடைய விசாரணையும் என்னவாகும் என்று எனக்கு தெரியவில்லை. நான் இந்த தூதுத்துவத்தை எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையிலே ஏதேனும் தவறு நிகழ்ந்திருந்தால் அல்லது இந்த தூதுத்துவத்திலே ஏதேனும் தவறு நிகழ்ந்திருந்தால் இறைவன் என்னை பிடித்து விடுவானோ, இறைவன் என்னை தண்டித்து விடுவானோ, நாளை மறுமையிலே நரகத்தில் கருக்கி விடுவானோ, அவனுடைய பிடி கடுமையானது, அவனுடைய பிடியிலிருந்து தப்பிக்க முடியாது என்கின்ற அச்ச உணர்வு அவர்களிடத்திலே மேலோங்கி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கண்ணீர் சிந்தி அழுகிறார்கள். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு சுவனம்தான் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். அப்படி இருந்தும் கூட இவ்வளவு விசாரணைக்கு பயந்து இருக்கிறாங்கன்னா, இப்ப நான் நம்மளை அல்லாஹ் நாளைக்கு கேட்க மாட்டானா? அல்லாஹ்விடத்துல நாம போய் நிறுத்தப்படுகின்ற பொழுது இறைவன் என்னவெல்லாம் விசாரிப்பான் என்பதை சற்று சிந்தித்து சுய பரிசோதனை செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். நம்முடைய வாழ்க்கையை பக்கங்களை திருப்பி பார்த்து நம்முடைய வாழ்க்கை ஓட்டத்தோடு ஒப்பிட்டு என்னுடைய விசாரணை என்னவாக போகிறது, இறைவன் என்னை கேட்பானே, என்னுடைய பார்வையை நான் எதற்காக செலவழித்தேன் இறைவன் கேட்பானே, என்னுடைய நாவை நான் எதற்காக செலவழித்தேன் கேட்பானே, என்னுடைய செவிகளை எதற்காக செலவழித்தேன், என்னுடைய கைகளை எதற்காக செலவழித்தேன், கால்களை எதற்காக செலவழித்தேன். இப்படி ஒவ்வொரு விசாரணையும் இறைவன் நமக்கு கொடுக்கின்ற பொழுது, கேள்விகளை கேட்கின்ற பொழுது என்ன பதிலை சொல்ல போகிறோம்? இறைவா, உனக்கு கட்டுப்பட்ட அடிப்படையிலே செலவழித்தேன், உன்னுடைய மார்க்கத்தை கற்பதற்காக செலவழித்தேன், திருமறை குர்ஆனை ஓதினேன், தொழுதேன், நோன்பு நோற்றேன், இப்படியான நன்மையான காரியங்கள் செய்தான் செய்தேன், தீமையான ஹராமான நீ தடுத்த காரியங்களை எல்லாம் நான் செய்யவில்லை என்று நமக்கு நாமே நம்மிடத்திலே கேள்வி கேட்கின்ற பொழுது சொல்வதற்காவது நமக்கு தைரியம் இருக்குதா? அல்லாஹ் கேட்கும் பொழுது பதில் சொல்றது வேற.
நமக்கு நாமே இப்ப கேட்டுப்போம், சுய பரிசோதனை செய்து கொள்ளுகிறோம் என்றால் இந்த கேள்விகளை கேட்கின்ற பொழுது, நான் பாவம் செய்யாதவன், அல்லது நான் இது போன்ற தவறுகளை செய்திருந்தால் கூட இறைவனிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்கிறேன், அந்த தவறுகளிலிருந்து விலகி விட்டிருக்கிறேன். ஏன்னா பாவம் செய்யாத ஆத்மா யாரும் கிடையாது. இறை சைத்தானுடைய வழிகேட்டினால் ஒரு தடவை பாவம் செய்தேன், அதிலிருந்து விலகிவிட்டேன், இறைவனிடத்தில் கையேந்தி பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்று நமக்கு நாமே பதில் சொல்ல நமக்கு தைரியம் இருக்கிறதா? நம்முடைய வாழ்க்கை அப்படியா சென்று கொண்டிருக்கிறது? இன்றைக்கு சில இளைஞர்களுடைய வாழ்க்கை இறைவன் தடுத்த காரியங்கள் எது எதுவோ அதுவெல்லாம் மிக பக்கத்தில் அருகிலே கொண்டு வரப்பட்டு நிறுத்தப்பட்டவுடன் சைத்தானிய ஆசை வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு அந்த பாவங்களிலே மூழ்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். செய்தித்தாள்களை புரட்டி பாருங்கள், அதிகமாக வரக்கூடிய செய்தி என்ன? குறைந்தது ஒரு நாளைக்கு ஒரு செய்தியாவது இடம்பெற்றுடும். காதலினால் ஏற்பட்ட தற்கொலை, ஆணோ அல்லது பெண்ணோ ஏ காதல் தோல்வியினால் ஏமாற்றத்தினால் தற்கொலை, அல்லது நம்ப வைத்து ஏமாற்றி விட்டான், என்னோடு நெருக்கமாக இருந்த புகைப்படங்களை வெளியிட்டு விட்டான், ஆபாச காட்சியை வெளியிட்டு விட்டான், இப்படியான தற்கொலை நிகழ்வுகள், இப்படியான சம்பவங்கள், இப்படியான தொடர் செய்திகள் குறைந்தது ஒரு நாளைக்கு ஒன்றாவது வெளிவந்து விடுகிறது. இதுக்கெல்லாம் மூல காரணமா எது இருக்குதுன்னா செல்போன் இருக்குது. இந்த செய்திகளுடைய பின்னணியில இந்த செய்திகளுடைய மூலமாக எது இருக்குதுன்னு பார்த்தா செல்போனில் தான் அந்த செய்தியினுடைய ஆரம்பம் போய் நிற்கிறது. சமீபத்தில் கூட ஒரு ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் வந்து செய்தி, இருபத்தி ரெண்டு வயசு பையன், வெறும் இருபத்தி ரெண்டு வயசு. இந்த இருபத்தி ரெண்டு வயசு பையன் பதினோரு திருமணங்கள் செய்திருக்கிறான். பதினோரு பெண்களை திருமணம் முடித்து பதினோரு பெண்களையும் ஏமாற்றி அவர்களிடமிருந்து அவர்களை ஆபாச வீடியோக்கள் எடுத்து அவன் வைத்திருக்கிறான். வெறும் இருபத்தி ரெண்டு வயசு, சின்ன பையன், சின்ன பசங்க என்று நாம் யாரை சொல்லுகிறோமோ அத்தகைய பருவத்தில் இருக்கக்கூடியவன் பதினோரு பெண்கள். எங்கே ஆரம்பிக்கிறது? எங்கே இந்த தீமையினுடைய ஆரம்ப புள்ளி எங்கே இருக்கிறது? செல்போனில் சேட்டிங்கில் ஆரம்பிக்குது. சமூக வலைதளத்தில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், சேட்டிங்கில் அதிலே துவங்கிய அந்த பிரச்சனை ஒவ்வொரு பெண்ணாக ஆசை வார்த்தை கூறி ஒவ்வொரு பெண்ணையுமே ஏமாற்றி இருக்கிறான். அப்ப இது மாதிரியான ஒரு நிகழ்வு நாளைக்கு நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்மையும் ஷைத்தான் அழைத்து சென்று விடலாம். நாம நினைக்கிறோம் பேசதானே செய்கிறோம், பார்க்கதானே செய்கிறோம், நாம என்ன இந்த செய்தித்தாள்களில் வருபவனை போன்ற தவறில் ஈடுபட போகிறோம் அப்படின்னு நாம நினைக்கலாம். இப்படியான